Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க நண்பர்களே. மேலும் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 5 கூடிய செவ்வாய் பகவானும் 9 கூடிய குருவும் இதர பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி இன்றைய தினம் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசி அதிபதி குரு பார்வையை பெறுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வகையில நல்ல சம்பவங்கள், இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இந்த தினம் நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய ஐடியாக்கள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளை பெற்றுத்தரும். ஸோ உங்க சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு யோசனை பண்ணி நிறைய பிளானை நீங்க உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இப்பொழுது அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அது தொடர்பான விஷயங்கள்ல இப்போ லாபகரமான நல்ல சூழ்நிலை அமையும். ஸோ அதை சிறப்பான நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களுக்காக, கவர்மெண்ட் வேலைகளுக்காக இப்பொழுது நீங்கள் சின்ன சின்ன முயற்சிகளை கூட தாராளமாக நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஒருவேளை நீங்க அரசியல்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் அரசியல் இன்னைக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில நூதனமான பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருட்சேர்க்கை ஏற்படும் போது உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். சில புதிதாக சில பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அல்லது அரசியல் இருக்கக்கூடிய கட்சி சம்பந்தமான ஊழியர்களுக்கும் சரி, இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். அதை நீங்கள் சிறப்பாக மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது நல்லது. நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக அமையுது. உங்கள் வீட்டில் வந்து சில சுப காரியங்கள் நடத்துவதற்கான சுப செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் உங்களது சுற்றத்தார் மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக காதுக்கு இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் கை இன்னைக்கு ஓங்கி காணப்படுங்க. நீங்கள் தான் உங்கள் ஆஃபீஸில் வந்து ஆளுமை செலுத்துவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் மனசை வந்து தெளிவாகவும் குழப்பம் இல்லாமல் நீங்கள் யார் மீதையும் வெறுப்பு காட்டாமல் நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ யாரு கூடயும் வெறுப்பு காட்டாதீங்க. மனதை வந்து தெளிவாக வைத்திருந்து நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து சந்தோஷத்தை கூட்டி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கஷ்ட காலங்களில் பணம் எப்பயுமே உதவியாக இருக்கும். அதனால இப்போதே நீங்கள் பணத்தை வந்து சேமிச்சே ஆகணுங்க. ஏன்னா பணம் வரக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் சின்ன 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 சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படலாங்க. ஸோ சேவிங்ஸ் ரொம்ப அவசியங்க. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கான நல்ல ஒரு காரணிகளாக அமையும். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஒரு பர்சனாலிட்டி இன்னைக்கு உங்களுக்கு கூடுதல் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்க உங்க காதலரை இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள், நல்ல தித்திப்பான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையை இன்னைக்கு என்ஜாய் பண்ணுங்க. உங்க காதலர் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. புதிதாக ப்ரப்போஸ் பண்றவங்க கூட உங்க காதலுடைய என்ன ஓட்டங்களை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்றது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. காதல் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக அமையுது. கடந்த சில நாட்களாகவே ரொம்ப வேலை பளு கூட இருந்து பிஸியா இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே ஓய்வு நேரத்தில் சிறப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக்காக பிளான் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் யோகா, தியானம் போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மந்தமான நிலையில நீங்கள் சமாளிக்க முடியும். சுறுசுறுப்பை கூட்டிக் கொள்வதற்கு அது நல்ல உறுதுணையாக இருக்குங்க. எனவே தியானம், யோகா, எக்ஸசைஸ்ன்னு எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை ஒரு தேவதையாக தெரியக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் தித்திப்பான ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் அனுபவிக்காத நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட சேர்ந்து இன்னைக்கு அனுபவிக்க முடியும். அதனால முடிந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் நல்ல சிறப்பான பிளான்கள் மூலமாக நீங்கள் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக என்ஜாய் பண்ணிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவரோட இரவு உணவை ஷேர் பண்ணிக்கிறது மற்றும் ஒன்றாக அமர்ந்து பேசி நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வது போன்றவற்றெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்கள் மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய ரெஸ்ட் கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதிதாக சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய துணிச்சல், தைரியம்லாம் அதிகரிக்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க துணிச்சலோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கான வெற்றிகளை கண்டிப்பாக பெற்றுத்தரதுக்கான காரணிகளாக அமையும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினம் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு உற்சாகம் கண்டிப்பாக உங்களுக்கு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். எனவே சிந்தனை வளம் பெருகக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நிறைய பிளானை உருவாக்கி எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக மஞ்சள் நிறம் மற்றும் குங்குமப்பூ கலர் ரெண்டுமே நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 8, 8ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறுதூர பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அண்டை வீட்டார் முதற்கொண்டு பரிபூர்ணமான நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உடன் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் துணிச்சலோடு செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தேவைகள் பூர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரெஸ்ட் அதிகமாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான உயர்வான சூழல் உங்கள் அலுவலகத்திலும் கிடைக்கும். எனவே கெத்து காட்ட முடியும் உங்களால். நல்ல வியாபாரத்தில் இருக்கக்கூடிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். வியாபார ரீதியாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் கற்றுக்க முடியுங்க. நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள். ஓய்வும் நிறைய கிடைக்கக்கூடிய உயர்வான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.